கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளில் இந்த மிராக்கிள் டைம் நிகழ்ச்சிக்காக உங்களை நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளில் கர்த்தர் நம்மளோடு பேசுகிற வார்த்தையை நம்ம பார்ப்போமா? ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் நான் வாசிக்கிறேன். இப்போதும் யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே, உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். ஆமென். இந்த நாளில் கர்த்தர் நம்மளோடு பேசுகிற வார்த்தை என்ன அப்படின்னா, பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன். கர்த்தர் இந்த நாள்ல கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை மீட்டு கொண்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்னைக்கு நம்ம எத்தனையோ விதமான பிரச்சனையில நம்ம இருக்கிறோம். நம்ம செய்த பாவத்து நிமித்தம், நம்ம செய்த தவறு நிமித்தம் ஏதோ சில பிரச்சனைகளை நம்ம மாட்டிக்கிறோம். தெய்வ சித்தத்துக்கு விரோதமா, ஓ ரிகாபா ஷதா ரிபிகாபா ரபு, தெய்வ சித்தத்துக்கு விரோதமா நம்ம அநேக காரியங்களை நம்ம அப்பா செய்தது நிமித்தம் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்காம கீழ்ப்படியாம நம்ம போகக்கூடாத இடத்துல போய் நம்ம போய் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், சிக்கி கொண்டு இருக்கிறோம். நம்ம செய்யக்கூடாததை செய்ததுனால அதனுடைய விளைவா நம்ம சில பிரச்சனையில மாட்டி கொண்டிருக்கிறோம். நம்ம இளையகுமாரனை பார்க்கிறோம், தகப்பனை விட்டு போனதுனாலதான் அவருடைய வாழ்க்கையில அநேக வேதனைகள், துன்பங்கள், கஷ்டங்கள் வந்ததை நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு அதை தான் கர்த்தர் இந்த நாள்ல சொல்லுகிறார். ஆண்டவரே, உன்னை மீட்டு கொண்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம்மளுடைய பாவங்கள் எவ்வளவு பெரிய பாவமா இருந்தாலும் சரி, அதை கர்த்தர் மன்னித்து அவருடைய ரத்தத்தினாலே கழுவி நம்மளை மீட்டுக் கொள்கிறார். ஏசாயா நாற்பத்தி நாலு இருபத்தி ரெண்டுல சொல்லுது, உன் மீறுதல்களை மேகத்தை போலவும் உன் பாவங்களை கார்மேகத்தை போலவும் அகற்றி விட்டேன், என்னிடத்தில் திரும்பு, உன்னை நான் மீட்டு கொண்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருடைய வார்த்தையை பாருங்க. ஓ ரிகாபா ஷதா ரிபிகாபா ரபா, நான் உன்னை மீட்டு கொண்டேன் என்று கர்த்தர் இந்த நாள்ல நம்மளோடு கர்த்தர் சொல்லுகிறார். நம்ம பாவமே நம்மளை அநேக பிரச்சனையில சிக்க வச்சிருக்கு, நம்மளுடைய அக்கிரமே நம்மளை அநேக பிரச்சனையில சிக்க வச்சிருக்கு. ஆனாலும் இயேசு கிறிஸ்து நமக்காக ரத்தம் சிந்தி நம்ம மரித்ததுனால அவர் அவை எல்லாவற்றிலும் இருந்து கர்த்தர் நம்மளை விடுவிக்கிறார், நம்மளை மீட்டு கொண்டேங்கிறார். கர்த்தர் நம்மளை ரட்சித்து நம்மளை விடுவித்து நம்மளை ஒரு புதிய பாதையில கர்த்தர் நம்மளை நடத்த போகிறார். இதுவரைக்கும் இருந்த பாதையா இல்லாம கர்த்தர் உங்க வாழ்க்கையில ஒரு புதிய பாதையை கர்த்தர் திறக்கிறார். புதிய பாதையில கர்த்தர் உங்களை நடத்த போகிறார். கர்த்தர் உங்களை தம் தம்முடைய எல்லா த உங்களுடைய எல்லா பாவத்திலிருந்தும் அநியாயத்திலிருந்தும் எல்லா அக்கிரமத்திலிருந்து எல்லாவற்றிலிருந்தும் கர்த்தர் உங்களை மீட்டெடுக்க போகிறார். பிசாசின் பிடியில இருக்கிறவங்களை கர்த்தர் விடுவிக்க போகிறார். வியாதியின் பிடியில இருக்கிறவங்களை கர்த்தர் விடுவிக்க போகிறார். பாவத்தின் பிடியில இருக்கிறவங்களை கர்த்தர் விடுவித்து உங்க வாழ்க்கையில ஒரு புதிய காரியத்தை கர்த்தர் செய்ய போகிறார். ஒரு புதிய பாதையில கர்த்தர் நடத்த போகிறார். கர்த்தரை நம்ம விசுவாசிப்போமா? ஓ ரிகாபா ஷதா ரிபிகாபா ரபோ ஷதா நம ரபா. ஓ கர்த்தருடைய வல்லமை, கர்த்தருடைய வல்லமை இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருத்தர் மேல இறங்குவதாக. கர்த்தருடைய வல்லமை இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருத்தர் மேல இறங்குவதாக. கர்த்தருடைய அக்கினி இறங்குவதாக. ஓ ரிகாபா ஷதா ரிபிகாபா ரபோ ஷதா ரபா ரபா. இருளை விலகு என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஓ ரீமா ஷதா ரிபிகாபா ரபா, இருள் விலகி போவதாக. கர்த்தருடைய அபிஷேகம் இறங்குவதாக. அப்ப அந்த வீடியோ பார்க்கிற ஒவ்வொருத்தர் மேலே கர்த்தருடைய அபிஷேகம் இறங்கட்டும். ஓ ஷாரா காபோ ஷதா நிமி காபா இருளின் வல்லமைகள் வெளியேறட்டு, இருளின் வல்லமைகள் வெளியேறட்டு. இருளில் இருக்கிற ஜனங்கள் இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் விடுவிக்கப்படுவார்களாக. இருள் விலகி போவதாக, இருளின் ஆதிக்கம் விலகி போவதாக. விலகு விலகு விலகு, இருளை விலகு. ரீகாபா ஷாதா ரிபிகாபா ரபா. இயேசுவின் நாமத்தினால் இந்த ஜனங்களுக்கு ஒரு விடுதலை உண்டாவதாக. இயேசுவின் அக்கினி இறங்குவதாக. கர்த்தர் தொடும் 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 தொடு தொடு. ஓ தீமையான காரியங்களை கர்த்தர் அகற்றி போடுவீராக. நன்மையினால் கர்த்தர் நிரப்புவீராக. ஓ ரிகாபா ஷாதா ரிபிகாபா ரபா. ஒரு அக்கினி இறங்குது, ஒரு அக்கினி இறங்குறதை நான் பாக்குறேன். ஓ ரிகாபா ஷாதா ரிபிகாரபா. பெற்றுக்கொள் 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 கர்த்தருடைய அக்கினியை, பெற்றுக்கொள் அக்கினியை. ரிகாபா ஷாதா ரிபிகாபா ரபா. ஒரு மாற்றம் உண்டாகிறக்காய் ஸ்தோத்திரம், ஒரு விடுதலை உண்டாகிறக்காய் ஸ்தோத்திரம். பிசாசின் கிரிகள் எல்லாம் அழிக்கப்படுகிறக்காய் ஸ்தோத்திரம். சத்துருவின் நுகங்கள் முறிக்கப்படுகிறக்காய் ஸ்தோத்திரம். விடுதலை உண்டாகிறக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே கர்த்தர் தொடுவீராக. நான் உன்னை மீட்டுக் கொண்டேன் சொன்ன உம்முடைய வார்த்தையின்படி அப்ப அந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தர் மேலே கர்த்தருடைய வல்லமை இறங்கிட்டு ஒவ்வொருத்தரை கர்த்தர் மீட்டெடுப்பீராக, மீட்டெடுப்பீராக, மீட்டெடுப்பீராக. ஒரு விடுதலை உண்டாவதாக, ஒரு மகிமை உண்டாவதாக, ஒரு மேன்மை உண்டாவதாக. இந்த ஜனங்களுக்கு ஒரு புதிய பாதை திறக்கப்படுவதாக, புதிய பாதை உண்டாவதாக, அடைக்கப்பட்ட வாசல் திறக்கப்படுவதாக. ஓ ரீகாபா ஷாதா ரிபிகாபா ரபோ. ஓ ஜனங்களுக்கு நன்மை செய்வீராகப்பா. இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தர் மேலையும் ஆண்டவரை கர்த்தருடைய அக்கினி இறங்கிட்டு, கர்த்தருடைய அபிஷேகம் இறங்கிட்டு சத்துருவின் கிரியை அழிக்கப்படுவதாக. ஓ வெளியேறு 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 வெளியேறு. பிசாசின் கிரிகள் எல்லாம் இப்பொழுது இயேசுவின் நாமத்தை விலகி போவதாக. ஓ ரீமா ஷாக்காரிக்காத போ இயேசுவின் நாமத்தில். பொல்லாத அசுத்த ஆவியை வெளியேறு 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 வெளியேறு. அசுத்த ஆவிகள் வெளியேறட்டு, அசுத்த ஆவிகள் வெளியேறட்டு, அசுத்த ஆவிகள் வெளியேறட்டு, அசுத்த கிரிகள் அழியட்டு. ஓ ரிக்கா வஷாக்கா ரிக்கா தரப. எல்லா ஆவிகளையும் இப்பொழுது நான் கடிந்து கொள்கிறேன், கடிந்து கொள்கிறேன், கடிந்து கொள்கிறேன். எல்லாத்தையும் எரிக்கிறேன். எல்லா ஆவிகளையும் நான் நிர்மூலம் பண்ணி ஜெபிக்கிறேன். ரிக்கா வஷாக்கா ரிக்கா பாரபா. கட்டுகள் உடைவதாக, கட்டுகள் உடைவதாக, சாபங்கள் முறிக்கப்படுவதாக, சாபங்கள் உடையட்டு, சாபங்கள் உடையட்டு. இந்த ஜனங்கள் மேல இருக்கிற சாபங்களை உடைக்கிறேன்னு இயேசுவின் நாமத்தினால். ஓ fire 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 fire. அக்கினி இறங்குறக்காய் ஸ்தோத்திரம், அக்கினி இறங்குறக்காய் ஸ்தோத்திரம், அக்கினி இறங்குறக்காய் ஸ்தோத்திரம். இந்த ஜனங்களை கர்த்தர் தொடுமாண்டவரே. ஓ ஃபயர் ஃபயர். ரீமா ஷா ராகோ. ஓ துனிமே ஹெசே தெராகா தூரா ஹபாரபா மோதுனி ஹெதுனிமே ஹெசே கராது தீமா ஹபரக துரிவே ஷதரக பாரபா. ஓ மகிமை உண்டாகிறக்காய் நன்றி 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 நன்றி. மகிமைக்காய் ஸ்தோத்திரம், மகிமைக்காய் ஸ்தோத்திரம். ஓ ஹalleluya. ஓ மா ஷிப ஹதுனிமே ஹஸ்கதோரிபே தீமே ஹேதினா சிபிகாபா ஷதன மாரபா. இயேசுவின் நாமத்தில் வருகிற அக்கினி இறங்குவதாக. ஓ fire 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 fire. அக்கினி இறங்கட்டு, அக்கினி இறங்கட்டு, அக்கினி இறங்கட்டு. பிசாசின் கிரிகள் எல்லாம் எரிக்கப்படட்டு இயேசுவின் நாமத்தினால். கர்த்தர் தொட்ட வல்லமைக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. இந்த மிராக்கிள் டைம் நிகழ்ச்சியை பார்க்குற ஒவ்வொருத்தர் மேலையும் ஓ மா ஷிபி தூ ரிபி ஹபோ சதாரபா ரபா. அப்பா ஆண்டவர் உங்க வல்லமை ஊற்றப்படுவதாக, உங்க வல்லமை இறங்குவதாக, உங்க வல்லமை இறங்குவதாக. நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவர், நன்றி ஆண்டவரே. உங்க மகிமை வெளிப்பட்டதுக்காய் நன்றி. கர்த்தர் இந்த ஜனங்களை கர்த்தர் நீர் தொட்டதுக்காய் நன்றி. உங்க ஆசீர்வாதம் வெளிப்பட்டதுக்காய் நன்றி ஆண்டவரே. ஓ மா ஷிபி தூ ரிபிக்கார மகிமையாய் நடத்தும் அப்பா. அந்த ஜனங்களை கர்த்தர் மகிமையாய் நடத்துவீராக. நீர் அப்படியே செய்கிற காய் நன்றி, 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 நன்றி. கர்த்தருடைய மகிமை வெளிப்படுகிற காய் நன்றி. கர்த்தருடைய மகிமை வெளிப்படுகிற காய் நன்றி ஆண்டவரே. உங்க மகிமை வெளிப்படுகிற காய் நன்றி ஆண்டவரே. அப்பா, நான் உன்னை மீட்டுக் கொண்டேன் சொன்ன வார்த்தையின்படி உங்க மகிமை வெளிப்படுவதாக இந்த ஜனங்களுடைய வாழ்க்கையில, ஓ இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில மகிமை வெளிப்படட்டு, மகிமை வெளிப்படட்டு, மகிமை வெளிப்படட்டு. அப்பா, விடுதலை அடையாத காரியத்திலிருந்து கர்த்தர் அவங்களை விடுவிப்பீராக. ஓ மீட்டெடுப்பீராக. ஒரு மகிமை உண்டாவதாக, மகிமை உண்டாவதாக, மேன்மை உண்டாவதாக. மகத்துவமான காரியங்களை கர்த்தர் செய்வீராக. பயங்கரமான காரியங்களை கர்த்தர் செய்வீராக. நீர் அப்படியே செய்கிறக்கா உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஹல்லேலூயா. ஓ ரீபா ஹஷாதா ரிபி காபாரபா. அக்கினி இறங்குது, அக்கினி இறங்குது, அக்கினி இறங்குறத பாக்குறேன். ஓ ரிகாபா ஷாதா ரிபி காரபா. பெற்றுக்கொள், பெற்றுக்கொள் அக்கினியை, பெற்றுக்கொள் அக்கினியை, பெற்றுக்கொள் அக்கினியை, பெற்றுக்கொள் அக்கினியை. ஓ பெற்றுக்கொள் அக்கினியை. ரீமா ஷாதா ரகாபா ஹோதுனி மீ ரிபி காபாரபா. நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். உன்னை அதிசயங்களை காண பண்ணுன்னு சொன்ன வார்த்தையின்படி அப்ப அந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் அதிசயங்களை காண பண்ணுங்க. அவங்களுடைய கண்களை கர்த்தர் திறப்பீராக. கண்கள் திறக்கப்படட்டு, கண்கள் திறக்கப்படட்டு, கண்கள் திறக்கப்படட்டு. ஓ ரீபா ஷாதா ரகாபோ சிபிது ரிபி காபாரபா. புதிய காரியங்களை செய்வீராக. புதிய வாசல்களை காணும்படியாக அவங்க கண்களை கர்த்தர் திறந்தருளும், திறந்தருளும், திறந்தருளும் ஆண்டவரே. அப்பா, புதிய வாசலை காணும்படிக்கு ஆண்டவரே கண்கள் திறக்கப்படுவதாக. புதிய காரியங்கள் உண்டாகும்படிக்கு அவங்க கண்கள் திறக்கப்படுவதாக. புதிய பாதையில் நடத்துங்க, கரம் பிடித்துக் கொள்ளுங்கப்பா. நீர் அப்படியே செய்கிறக்காய் நன்றி ஆண்டவர். மிராக்கிள் டைம் நிகழ்ச்சியை பார்க்குற ஒவ்வொருத்தருக்கும் கர்த்தர் புதிய காரியங்களை செய்யுங்க, புதிய வாசலை திறங்க, புதிய பாதையில் நடத்துங்க. முன்னானவைகள் எல்லாம் ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலே மறைந்து போகட்டும் ஆண்டவர். சாபங்கள் எல்லாம் மறைந்து போகட்டையா, அசுத்தங்கள் எல்லாம் மறைந்து போகட்டும் ஆண்டவரே. விடுதலை உண்டாகட்டும். நீர் ஆசீர்வதிப்பதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். யோச யூ ரூத்தை புதிய காரியங்களை காண பண்ணது போல அப்பா, ரூத்தை ஆண்டவர் ஒரு புதிய பாதையில நீர் நடத்தினது போல, புதியவைகளை ஆண்டவரை காண செய்தது போல ஆண்டவரே அப்போ ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் புதிய பாதையில நடத்தும், புதியவைகளை காண பண்ணுங்க, புதிய ஆசீர்வாதத்தினால் ஆண்டவர் நிரப்புங்க. அப்படியே செய்கிறக்காய் நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ரூத்துடைய கண்கள் ஆண்டவர் மகிமையானவைகளை கண்டது போல ஆண்டவர் இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தருடைய கண்களும் ஆண்டவரை மகிமையானவைகளை கர்த்தர் காண பண்ணுங்க. ஓ ரிகாபா ஷாதா ரிபிகார். ஒவ்வொருத்தருடைய கண்களும் அப்பா ஆண்டவரை திறக்கப்பட்டு கண்கள் இருக்கிற இருள் விலகட்டு, இருள் விலகட்டு, இருள் விலகட்டு, இருள் விலகட்டு. நீர் அப்படியே செய்கிறக்கா உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவ நல்ல தகப்பனே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஒவ்வொருத்தரோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை மீட்டுக் கொண்டார். கர்த்தர் ஒரு புதிய பாதையில உங்களை நடத்த போகிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.